Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை சங்கீதம் நூற்றி பத்தொன்பது நூற்றி ஐம்பத்தி மூன்று நூற்றி ஐம்பத்தி நான்கு. என் உபத்திரவத்தை பார்த்து என்னை விடுவியும், உமது வேதத்தை மறவேன். எனக்காக நீர் வழக்காடி என்னை மீட்டுக் கொள்ளும், உம்முடைய வார்த்தையின்படியே என்னை உயிர்ப்பியும். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நாம் கர்த்தருக்குள் நிலைத்திருந்தால் அவர் நமக்குள் நிலைத்திருப்பார். அவருடைய வேதத்தை நாம் மறக்காமல் அனுதினமும் வேதத்தை வாசிக்க வேண்டும். அவருடைய வேதத்தில் ஜீவன் இருக்கிறது. வேதத்தை வாசித்து அவருடைய வார்த்தைகளை நம்முடைய இருதயத்தில் காத்து கொள்ளும்போது நமக்கு வருகிற உபத்திரவத்தை பார்த்து நம்மை விடுவிப்பார். நமக்கு தீங்கு செய்கிற விரோதமானவர்களிடமும் சத்துருக்களிடமும் நமக்காக நம்முடைய சர்வ வல்லமையுள்ள தேவன் வழக்காடி நம்மை மீட்டுக் கொள்வார். அவருடைய வார்த்தை உயிர்ப்பிக்கும், நம்முடைய பாவங்களை எல்லாம் சுத்திகரிக்கும், நம்மை பலப்படுத்தும். அவருடைய வசனம் பேதைகளை கூட ஞானியாக்கும். அவருடைய வசனம் ஜீவன் இல்லாதவர்களுக்கு ஜீவனை தருகிறது. அவருடைய வார்த்தைகளை கை கொண்டு அதன்படி நடக்கிறவர்களுக்கு நன்மையானதை செய்வார். அவருடைய வசனங்களை நாம் வாசித்து அதை நம்முடைய இருதயங்களில் வைத்து அவரை கனப்படுத்தி உயர்த்துவோம். அவருடைய வார்த்தைகளால் நம்மை தேற்றுவார். ஆமீன்.